அப்பா நான் டூ மினிட்ஸ் தான்ப்பா கேட்டுக்கிறேன், பேசிட்டு போயிடுறேன்ப்பா. இந்த தெய்வமே ரெண்டு நிமிஷம் டைம் ஓடி போகிறேன். சங்க இலக்கிய இந்த உவமை சம்மந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு கேள்வியாளராக தான் நான் வந்தேன். ஆனால் பார்வையாளராக வந்துட்டு இப்போ ஒரு பேச்சாளர் ஆகணுன்றது தமிழ்ச்சங்கத்துடைய ஒரு நியதி. அதாவது பார்வையாளராக இங்கே யார் வந்தாலும் அவங்க பேச்சாளராக மாறிடுவாங்க. இதுதான் வந்து தமிழ்ச்சங்கத்தோட வழி வழியாக வந்துட்டு இருக்க நிகழ்ச்சி. இதுக்கு நானும் வந்து விதிவிலக்கல்ல. உவமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம பார்க்கும் ஒரு விஷயத்தை மற்றொன்றோடு ஒப்பிட்டு சொல்லும்போது மிக எளிதாக நமக்கு வந்து புரிஞ்சிடும். இதற்காக வந்து பல பாடல்கள் பாடப்பட்டிருந்தாலும் அந்த உவமையை வச்சு வியக்கத்தக்க நிகழ்வுகள் அதை வந்து மிக அழகாக சொன்னது சங்க இலக்கியம் தான். ரொம்ப வியப்பான விஷயங்கள்லாம் வந்து வைத்து சொல்லும்போது அது இன்னும் வியப்பா, ஏற்கனவே வியப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பாடல் ஒன்று நான் படித்தேன். அதில் வந்து ஒரு மன்னர் வந்து மிக வேகமாக தன்னுடைய வாளை வந்து சுழற்றுற மாதிரி அந்த பாட்டு வந்து இருக்கும். அதுக்கு அந்த பாட்டுக்கான உவமையாக அவங்க சொல்லியிருக்கிறது எதுன்னா, ஒரு கணவன் வந்து தன் மனைவி வந்து பிரசவத்துக்காக இருக்காங்க, மழை காலம் வரப்போகுது, அந்த மழை காலம் வருவதற்குள் அவங்களுக்கு வந்து ஒரு கட்டில பின்னணும் அப்படின்னா என்ன வேகத்தில் அவன் பின்னுவானோ அது மாதிரி அந்த சுழல் வாழை சுழட்டினாங்கன்னு சொல்லிட்டு படித்தேன். பட் பாடலாக வந்து என்னோட மனசில் பதியல. பட் எனக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சது இரண்டு வரி திருக்குறள், ஒன்னே முக்கால் வரி நமக்காகவே வள்ளுவர் எழுதி வச்சார் அன்னைக்கு காலகட்டத்தில், மனப்பாடம் பண்ணிக்கமா புரிஞ்சிக்கமான்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒன்றை வரி திருக்குறள் ஒன்னே முக்கால் வரியில வந்துட்டு ஒரு உவமை சொல்ல முடியுமா? வள்ளுவரால் கண்டிப்பாக முடியும். உதாரணத்துக்கு தொட்டனை தூறும் மணற்கேணி, மிச்செல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். மாந்தருக்கு கற்றை தூறும் அறிவுன்ற மாதிரி தொட்டனத்தும் எடுக்க எடுக்க கிணறு எப்படி சுரக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறை கிணற்றை நம்ம சாதாரணமாக ஒரு திட்டுன்னு சொல்லுவோம், கிணற்று தவளைன்னு திட்டுவோம். ஆனால் அதே கிணற்றையே ஓமானமாக வச்சு நீங்கள் எடுக்க எடுக்க சுரக்கிற மாதிரி நீ படிக்க படிக்க உன் அறிவு வளரும், உன்னுடைய புத்திசாலித்தனத்தை நீ வளர்த்துக்கணும்னா நிறைய வந்து ஒரு கிணற்றை வந்து ஒப்பிட்டு அவர் சொல்லியிருப்பார். இன்னொன்று, உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நட்புக்கு உதாரணமாக எவ்வளோ விஷயங்களை சொல்லலாம், எவ்வளோ உதாரணங்கள் காட்டலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக உன் உடை கொஞ்சம் விலகினால் கூட அதை காப்பாற்ற வரும் அது கைகள் போல உன் நட்பு வந்து இருக்க வேண்டும்னு சொல்லி சொல்லியிருப்பார். நீரின்றி அமையாது உலகினின் அந்த ஒழுக்கம், அதாவது தண்ணி இருந்தால் தான் அந்த ஒழுக்கம் வந்து நிலைக்கும் அப்படின்றத தண்ணியும் அந்த ஒழுக்கத்தையும் அவ்வளோ அழகாக ஒப்பிட்டிருப்பார். சொல்லுக சொல்லி பயனுடைய சொல். ஒரு விஷயம் பேசுறேன்னா அது வந்து பயனுடையதாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா நீ பேசவே பேசாது. இதே மாதிரி தான் கனி இருக்க காக்க வந்துட்டுன்னு சொல்லியிருப்பார். என்னன்னா ஒரு மரத்துக்கு போறீங்க, அங்கே போயிட்டு இவ்வளோ பழம் இருக்கும்போது யாராவது காயை பறித்து சாப்பிடுவீங்களா? அது மாதிரி உங்கள் மனசில் அவ்வளோ நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மற்றவங்களையும் காயப்படுத்தி நீங்களும் அதோட காயத்தை வந்து நீங்கள் உணர்றீங்கன்ற மாதிரி அந்த வார்த்தையில் அழகாக முடிச்சிருப்பார்.
அதே மாதிரி தோன்றின் புகழோடு தோன்றுக, அந்த தோன்றாமே நன்றி. நீ வந்து புகழோடு தோன்றா தோன்று, இல்லை வேண்டவே வேணாம், அப்படி ஒரு வாழ்க்கையே உனக்கு வேண்டான்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, இது ரொம்ப பிடிச்ச குறள் எனக்கு, சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம உழுதா மண்ணை உழுதா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை வளம் பெறும், நல்ல விவசாயம் செழிக்கும். ஆனால் மண் வந்து எனக்கு வலிக்குது என்ன உழாதீங்கன்னோ, இல்லை நம்மளும் வந்துட்டு மண்ணை உழாமல் அப்படியே வந்து நட்டுட்டு வந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி நம்மளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்க காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும், நம்ம ஒரு சமீபத்தில் கொஞ்சம் வருஷம் வந்து பாட்டில் வர மாதிரி, மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதே தான் இந்த பாட்டுடைய சின்ன வரி தான் வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரேன்னு பொறுத்து பொறுத்தல் தலைன்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோப்பக்குழையும் அனிச்சம். அதாவது நம்ம விருந்தோம்பல் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டோம். அந்த விருந்தோம்பல் வந்து விருந்தாளிங்களை நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற வார்த்தைக்கு ஒரு அனிச்ச மலர் சும்மா மோந்தாலே வந்து இதாகிடும். அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கோவமாவோ கொஞ்சம் வந்து ஒரு இதாவோ வெறுப்பாவோ அவங்களுக்கு பரிமாறினீங்கன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க விருந்தாளிகள். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்கன்ற மாதிரி அழகாக கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி குழலினிது யாழினிது என்பர். ஸோ அந்த குழலும் யாழும் வந்து தன்னோட பிள்ளைகள் காக்கான்னு கத்தனா கூட சரி, அவங்களுக்கு வந்து அது இனிமையான குரலை தான் இருக்குமே தவிர அந்த ஒரு அருமையான உபமானம் கொடுத்துருப்பாரு. எல்லாத்த விட மிக சிறந்த உவமையாக நான் நினைக்கிறது வந்து வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. மலருடைய எண்ணம் என்ன, அதோட செயல் என்னன்னா தண்ணீருக்கு மேல் நிற்கணுன்றது. அதே மாதிரி உன்னோட எண்ணம் வந்து எவ்வளோ உயர்ந்துட்டு போதும் அவ்வளோக்களவும் வளர்ச்சி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மேலும் மேலும் தமிழ்ச்சங்கம் வளர நாம் எல்லோருடைய எண்ணங்களும் அதை நோக்கியே பயணிக்க வேண்டும் என்று கூறி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.